ஏய் செல்வனா சொல்றேன், நான் சொல்றேன்.
பரம்பொருளே பரமேஸ்வரி அம்மா இருவரும் ஒன்று கூடி அழகான கார்த்திகை மாதத்திலே அம்மா பொன்னான செவ்வாய்க்கிழமையிலே விழுப்புரம்
செல்லணும் செல்லணும்.
டேய் ஒரு தாள் உக்கார சுத்தம் பண்ண சும்மாண்ணா.
மாவட்டம் என் தாயே தும்பலோ கிராமத்திலே தங்களால் கிராமத்தில் அமர்ந்திருக்கும் என் தாயாரே நாகதேவி அம்மா.
தப்ப தப்ப தப்பு தப்பு நடந்துனே இருக்கிறான். ஒரே நிமிஷம் கூட அப்பா கால் வலி தேடா. காலே வலிக்குதா?
ஏ பொன்னான பொன்மணியே கண்ணான ரத்தினமே ஆடிவாளங்காரி ஒரு மனமா நின்று வேண்டி வரகளெல்லாம் தந்திடுவாய். ஒரு மனமா நின்று நீ வேண்டி வர தருபவனே என் தாய் கருணாக வட்டமிட்டு வாரம் அம்மா.
புடிச்சிட்டாங்க.
அம்மா கார்த்திகை மாதத்திலே செவ்வாய்க்கிழமையிலே அம்மா தும்கூர் நகரத்திலே இந்த விழுப்புரம் மாவட்டத்திலே பொன்னஞ்சிடச்சி பூங்கா வனத்தினே அம்மா கருணாக வட்டமிட்டு கானக தேசமெல்லாம் உலக அளவு மயவளே கருணாக வட்டமிட்டு அஞ்சு தல நாகனம் கொஞ்சம் விளையாடி வர ஏழு தல நாகனம்மா எழுந்தோடி வாரம் அம்மா.
ஏ தெய்வ பாம்பா. இவரு பாப்பா ஃபன் பண்றாரு.
10 தல நாகனமே பத்தினி வாரம் அம்மா. என் தாயி செவ்வாட காரணி சென்னாக வட்டமிட்டு மாதேர நாகம் கொண்டு மடி மேலே புரண்டாட தோல் மேலே நாகனம்மா தொழுவி போகுதம்மா.
மட்டி வந்துருப்பா.
கண்ணிரண்டு சிவசிவக்க காதோரமே விளக்க
உணவு மட்டி கொண்டு போனா
எங்க மட்டும் எங்க மட்டும்
நீரம்மா வெள்ளை சட்டெடுத்து விரிய பிளம்பிடத்து ஒரு கையில் சாட்டையும் ஒரு கையில் வேப்பலக்காரி அம்மா எலுமிச்சக்காரி எழுந்தோடி வாரம் அம்மா.
ஏய் மேல ரெடி. கால் வலியும் மேல
காரி பார்வதி நீதானம்மா என் தாய் கோர்ற பல்லனுக்கு கொக்கரிச்சி வாரமம்மா. நீலி கபால திரிசூலி காத்தியாயி மகடி சிங்காரி என் தாய் சீவடி சிங்காரிணி அம்மா.
ஓய் குசு கத்தலாமா? கத்துறா.
கனகம் பிரதம கண்ணனூர் மேடையில வேம்பு பிரதம விஜயபட்டணம் அம்மா உனக்கு சூலம் பிரதம சுலகமா மண்டபத்தில் உடுக்க பிரதம உத்தராட்சி பூமியிலே அம்மா உனக்கு பம்பை பிரதம பழகுமா மண்டபத்தில் என் தாய் நித்திய கல்யாண திகமரி சுந்தரினி நல்ல சுழலவனாடு சொல்ல தெல்லவன தெல்லவனத்தால் திகமரி வாரம் அம்மா.
ஏய் ரெடி இம்பரு இதை மட்டும் பாரு. ஓ
மலையாள தேசமல்ல விளையாட பெண் பிறந்தா மாயக்காரி உலகத்திலே மகமாறி ஆடி வந்த திரிசூலிக்காரி எல்லுக்காட்டு முனி என்று ஏறி கரமுனியாண்டி எங்க குலசாமி ஆண்டி கூப்பிட்ட நேரமெல்லாம் குலகுல வர வேண்டும் வரைஞ்சி நான் நிலைக்கு வர வேண்டும்.
போது சென்னை வண்டி போய் வரும்.
இந்த முகம் என் தாய் வெள்ள குதிரையை விச்சிரவ கையிலிருந்து முனியா ஐயனே உன்னை கூப்பிட்டு அழைக்கும் போது குடத்துல வருவாயோ வரைஞ்சி நான் நிலைக்கு வர வேண்டும். இந்த முகம் ஐயா கச்ச வெட்டு கட்டி கார்மேக வண்ண சூடி எங்க கட்சியில கதிரிட்டு காரார கண்முசமெல்லாம் உச்சார தேசமல்ல இதை காக்க வரும்போது முத்தான ஏதெல்லாம் முதல்வான சக்தி என்று செலவு கையிலேந்து விளையாட வந்த தேவி அந்த ஆறாறு வம்சமல்ல காலிலே சிலங்கு கட்டி வாராண்ட முனியா அந்த வீர ஆறு வம்சமெல்லாம் வந்திருக்கு சாமி கருமாரி உருமாறு தேசத்து மாறி ஓம் சத்து உமையவளே அங்காள பரமேஸ்வர ஆதியா ஜோதியா ரூபமா அங்க மகர சிங்காரி அம்மா இட்டு கட்டு இட்டு கட்டு அடி அடி முடி முடி என்று ஓம்பல் கந்திச்சு பிள்ளை சூனி ஏவல் எது இருந்தாலும் எனக்கு வேண்டு வேணும் கூப்பிட்ட இல்லை என் சாமி குலங்காக்க வாரம் வெள்ளிக்காட்டினி ஏ முனியாண்டி முனியாண்டி ஓடி வர முனியாண்டி உருக்கு மீசக்காரமுன்
தண்ணி ஊத்துறா, தண்ணி எடுத்து ஊத்துறா.
பத்தாரா டேக்குனா.
கோபக்கார ஓடி வர முனியா எத்தனை இருந்தாலும் உன் பிள்ளை நான் அல்ல.